வணக்கம், வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? அதாவது நம்ம சிச்சுவேஷன் காரணமா வெளியில வந்து பேச வேண்டியதாக போய்விட்டது நேத்து இன்னைக்கும். நாளைக்கு வரைக்கும் அப்படிதான் இருக்கும் போல இருக்கே. சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி நம்மளும் மாறிடலாம்ல. Okay guys, Kamrudin versus Sabari fight, Kamrudin versus Diwakar fight, Kamrudin versus Aathirai fight, இதுல எல்லாமே நிறைய முரண்பாடுகளோட தான் அவர் இருக்காரு அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு நிறைய சான்றுகள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. ஆனா அவர் ஏங்க இப்படி இருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. பட் அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவரு அவருடைய பேச்சு முட்டாள்தனமா இருக்கு. பேசிட்டு அதுக்கப்புறம் சாரி கேட்கிறாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. ஆதிரை கிட்டயும் அப்படிதான் பண்ணாரு, திவாகர்கிட்டயும் அப்படிதான் பண்ணாரு. ஆனா திவாகர் மன்னிப்பு கேட்டா ஏத்துப்பாரா அப்படின்லாம் வந்து இவரு பார்வதி கிட்ட போய் கேட்கிறாரு. ஸோ அவருடைய ப- இது எண்ணம் தான் என்ன, என்னதான் ஏன் நினைக்கிற நீ அப்படின்ற மாதிரி தான் நம்ம கேட்க வேண்டியதாக இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Kamrudin வந்து நல்ல பையன் தான். ஆனா பட் ஒரு கோவம்னு வந்துட்டா பயங்கரமா பேசிடுறாரு. பட் அது அது வந்து ஒரு நல்லதுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் எங்களுடைய பாயிண்ட். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க, எப்படி போயிட்டு இருக்கு? ஸோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பாருங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தெரிவிக்க விடுங்க மக்களே. ஸோ Kamrudin என்ன பண்ண போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்சு அவர் வெளில அனுப்பிச்சிடுவாங்களோ நடுவுல, ஏன்னா அவருக்கு பயங்கரமா கோவப்படுறாரு, பயங்கரமா ஆஹ் எல்லாரையும் சண்டை போடுறாரு. ஆதிரையா இருந்தாலும் சரி, சபரியா இருந்தாலும் சரி, எல்லாருக்கிட்டுமே அவர் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. பட் அதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? மென்டலி அவருக்கும் ப்ராப்ளம் இருக்கா? நானும் வெளில போயிடுறேன் அப்படின்னா சொன்னாரு. இவங்க வேற, அவங்க பேர் என்ன, Nandhini வெளியில போனப்போ. ஆனா அதெல்லாம் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயத்தை யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா, கம்ருதீனுக்கு பேரண்ட்ஸ் யாரும் இல்லை. இப்ப அவருமே, அதாவது Nandhini எப்படியோ அதே மாதிரிதான் அவரும். ஆனா அக்கா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். அவங்களுக்கும் தம்பி இருக்காங்க, அது வேற விஷயம். யாருக்கு? Nandhini க்கு. ஆனா இவர் வந்து நிறைய மென்டலா ஸ்ட்ரெஸ் ஆயிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. பட் ஒரு டிவியில நடிச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஆனால் இவ்வளவு மெச்சூர்டா இல்லையே. நிறைய என்னடா திவாகர்கிட்ட ஃபைட் போறாரு, பைத்தியக்காரனா நீ அப்படின்னு Nandhini Nandhini கிட்ட உட்காந்துருந்தா இல்லையா? அப்ப Sabari போய் கூப்பிட்டாரு, திவாகர் வரல. ஆனா Nandhini வேற கத்துறாங்க, போயா அப்படின்னு கத்துறாங்க. ஆனா அவரு போக மாட்டேங்கிறாரு. ஆனா அந்த இடத்துல வந்து திவாகர் உட்காந்துட்டு, இல்ல நான் ஒண்ணும் பண்ணலையமா, சும்மா தானே உட்காந்துருக்கேன் அப்படின்னாரு. Sabari போய் கூப்பிடுறாரு. அப்புறம் கேப்டன் Tushaar போய் கூப்பிடுறாரு. இவர் டென்ஷன் ஆயிட்டாரு. ஏங்க இவ்வளவு தூரம் சொல்றாங்க, கிளம்பி எழுந்து எழுந்து வாங்க அப்படின்னு சொல்லி கைப்பிடிச்சு இழுத்துட்டாரு. கைப்பிடிச்சதுன்னா அவர் கோவம், ஏய் விட்றா என்னடா நீ நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிட்டாரு திவாகர். திவாகரோட பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, நான் உட்கார்ந்தா உனக்குடா, ஏன் என்னை பத்தி நீ ஏன்டா யோசிக்கிற, அவங்க சொல்லட்டும்டா அப்படின்னு. அவங்க அந்த மாதிரி சொல்ல போடா அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இந்த இவர் போக மாட்டேங்கிறாரு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வகையில Kamrudin வந்து கொஞ்சம் அவருமே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா அவருமே பெருசா ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுமோ அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவர் கண்டபடி கத்த ஆரம்பிச்சிடுறாரு. பட் அது தவறு அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன். பட் ஆனாலும் அவர் இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லி சபரியும் சபரிக்கும் அவருக்கும் பயங்கரமான ஃபைட்டு. முதல்ல திவாகர் ஃபைட்டை முடிச்சிடலாம். ஆஹ் திவாகர் வந்து எப்ப பார்த்தாலுமே கோவப்படுறாரு, ஒரு மாதிரி எமோஷனல் ஆறாரு, டக்குன்னு டென்ஷன் ஆறாரு. அதே போல அடுத்தவங்க சொல்றதை கேட்கறதே கிடையாது திவாகர் அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வகையில. பட் அது அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறத நம்ம சொல்லிட்டோம். பட் திவாகர் வந்து பைத்தியக்காரன், லூசு, மென்டல் அப்படின்லாம் பயங்கரமா சொல்லிட்டாரு Kamrudin. கம்ருதீனோட அந்த வார்த்தைகள் கண்டிப்பாக அவரை பிரச்சனைக்குள்ளாக்கும். ஏன்னா கண்டிப்பா வான் பண்ணுவார் விஜய் சேதுபதி. ரெண்டாவது Kamrudin வெர்சஸ் ஆதிரை ஃபைட். அதாவது இவர் வந்து தண்ணி பிடிக்கிற இடத்துல சரியா இல்லை அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஓரளவுக்கு. என்ன ஏன்னா Sabari தான் மேக்சிமம் டைம்ல இருக்காரு. ஒரு அறுபது மார்க் Sabari கொடுக்கலாம்னா ஒரு நாற்பது மார்க் தான் இவரு கொடுக்கலாம். அவங்க என்ன சொன்னாங்க, நீ ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னு சொல்லி ஆதிரை சொன்னது பயங்கர டென்ஷன். நீ உனக்கு தெரியுமா எத்தனை பேருக்கு தண்ணி கொடுத்தா தெரியுமா ஆ அப்படின்னு கத்துறாரு. பட் இவருமே இருந்திருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அந்த இடத்துல அது பொறுமையா பதில் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் அந்த பொறுமையா பதில் சொல்லாததன் காரணமா தான் அவர் வந்து பிரச்சனைக்கு உள்ளாராரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுதுங்க. பட் இது இதுல வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, Kamrudin வந்து கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணலாம் எல்லா விஷயத்தையுமே சரி. ஆனா அவர் ரொம்ப வேகமா ஹேண்டில் பண்றாரு, ரொம்ப டென்ஷன் ஆறாரு டக்குன்னு. ஆதிரை வந்து கொஞ்சம் Kamrudin விஷயத்த சரியா பேசுற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஆனா அவங்க அவர் ஏன் அவ்வளவு டென்ஷன் ஆறாரு அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆக இவங்க இந்த டாஸ்க்ல கூட ஆதிரை வந்து பிக் பாஸையே தப்பா சொன்னாங்க இல்லையா, அது வந்து வேற விஷயம். பட் Kamrudin விஷயத்துல அவங்க சரியா பேசுனாங்க அப்படிங்கிறது தான். அதே போல திவாகர்ட்டையும் ஆதிரை சண்டை போடும்போது ரொம்ப உரிமையோட சண்டை போட்டாங்க. ஆதிரை வந்து Praveen Gandhi யோட சண்டை போடும்போது கூட மூணாவது மனுஷங்க பேசுறா நமக்கு எதுக்குமா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அப்ப ஏங்க நீங்க போய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சரியான பார்வை வைக்கிறாங்கிறதா சொல்றேன். அதே போல Kamrudin வெர்சஸ் ஆதிரை ரெண்டு மூணு இடத்துல ஃபைட். அதுக்கப்புறம் நேத்திக்கு அந்த இதெல்லாம் முடிஞ்சு திரும்பவும் ஆதிரைக்கும் அவருக்கும் ஃபைட் வந்தது. என்ன காரணம் அப்படின்னா, உன் இஷ்டத்துக்கு பேசாத, என்ன என்ன என்னன்னு தெரியுமா உனக்கு, நீ பாட்டுக்கு உட்காந்து பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டினாரு நம்ம இவரு யாரு Kamrudin. Kamrudin வந்து Sabari யோட ஒரு நாலஞ்சு தடவை சண்டை வந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இவர் எப்பவுமே வந்து தண்ணி பிடிக்கிற இடத்துல இருக்க மாட்டார், உள்ள போயிருப்பார். நானும் கண்டென்ட் கொடுக்கணும்லங்கிறாரு. பா நீ இருக்கிற இடத்துக்கே உன்னை தேடி வராங்க, தண்ணி கேட்க வராங்க, அங்கேயே நீ கண்டென்ட் கூட உன்னை ஏன்பா உள்ள போய் கொடுக்க சொன்னது? ஏன் நீ வந்து அதுவும் சூப்பர் டீலக்ஸ் ரூம்ல இருக்க, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்க, அப்போ உனக்கு அது தேவையே இல்லையே, உனக்கு தான் சுதந்திரமா இருக்கு. நீ வந்து கேப்டன் ஆக போறியா, இல்ல ஏதாவது கண்டென்ட் கொடுத்தாதான் உனக்கு இருக்கா, இல்ல எதுவுமே கிடையாது இல்லையா? நீ வந்து பேசணும், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. அது நீ தண்ணி கொடுக்குற இடத்துல இருந்தே பேசிடலாமே. உன் இடம் எது? உனக்கு சேர் வேற கொடுத்துருக்காரு பிக் பாஸ். சேர் கொடுத்த அப்புறம் நீ நான் உள்ள போய் நிக்கிறேன் உள்ள போய் நிக்கிறேன் நின்னா என்ன அர்த்தம்? சோ இது வந்து மிகப்பெரிய ஒரு சிக்கலை வந்து கம்ருதீனுக்கு உருவாக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. அதுவும் Sabari யோட சண்டை போடுறாரு பாருங்க, ஏய் வா இவன் வாடா போடான்னு பேசுறாரு, அவர் சார் சார்னு பேசுறாரு Sabari. ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா? அந்த பிஹேவியர் அப்படிங்கிறது வந்து அவர்கிட்ட தவறா இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் Kamrudin வந்து கொஞ்சம் வாயை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறது தான். சரிங்க, இப்ப இவர் என்ன கேட்க போறாரு, விஜய் சேதுபதி இவர் எப்படி கேட்க போறாரு அப்படின்னா, ரெண்டு மூணு சாய்ஸ் இருக்கு. அவருக்குமே ஒரு எல்லோ கார்டு கொடுத்துடலாம். ஏன்னா இந்த மாதிரி பேசுறது கண்டிப்பா எல்லோ கார்டு கொடுக்கலாம். மென்டல் ஒருத்தர் சொல்லக்கூடாது. அது பிக் பாஸ்க்குள்ள வர்றவங்க எவ்வளவு கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மிகச்சிறந்த உதாரணம். எப்படிலாம் இருக்கக்கூடாதுங்கிறது Kamrudin ஒரு உதாரணம். Sabari ஓரளவுக்கு பொறுமையா கையாளுறாரு. பட் அது அதுக்கு வந்து ஒரு நம்முடைய பாராட்டுக்கள். ஏன்னா ஓரளவுக்கு அதை சமாளிக்கிறார் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. பட் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதிக்கான அ சவால்கள் என்ன இன்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்களெல்லாம் சமாளிக்கிறது தான் பெரிய சவாலாவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா எவ்வளவு விஷயங்கள்ல இப்ப பயங்கரமா இருக்கு யோசிச்சு பார்த்தோம்னா. இந்த Nandhini விவகாரம் ஒரு பக்கம், அந்த Kamrudin விவகாரம், அந்த அவன் பேர் என்ன எஃப்ஜே, அவன் பேரை முழுசா சொல்ல மாட்டேங்கிறான், அதனால எஃப்ஜே அப்படின்னு கேட்க வேண்டியதா இருக்கு. அவன் வந்து வெட்டிடுவான் குத்திடுவாங்கிறான் திவாகரை பார்த்து. அதே போல Ramya Joo, Ramya Joo வந்து இவர்கிட்ட சண்டை போட்டிருக்காங்க திவாகர்கிட்ட. எல்லாருக்குமே அந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்கு திவாகரோட. பட் திவாகர் இப்ப கொஞ்சம் மெச்சூர்டா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா சில நேரங்களில் முட்டாள்தனமா தான் இருக்காரு. இது, இது எப்படி போக போகுது அப்படிங்கிறது எனக்கும் தெரியல. ஆனா ஒரு முக்கியமான விஷயம், இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணி அதை பக்குவமா கொண்டு போயிட்டாரு அப்படின்னா கண்டிப்பா விஜய் சேதுபதி மிகப்பெரிய ஒரு பாராட்டு இருக்கும். இந்த ரெண்டு நாள்ல என்ன பண்ண போறாரு சனி ஞாயிறு அப்படிங்கிறது நம்ம பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அஹ் Kamrudin வந்து கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி தருவாரு. எப்பா உனக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் போனா போயிட்டு வாப்பா அப்படிம்பாருன்னு நினைக்கிறேன். அதே போல Nandhini யோட யார் யாரெல்லாம் பேசுனாங்க, என்னென்ன தவறுகள் நடந்தது, அதுவும் பார்வதி பண்ண வேலை அட்டகாசம் தாங்க முடியலங்க. ஐயோ என்ன மாதிரி பண்ணுது. அதுவும் அந்த ஆஹ் கனிக்கு எதிரா கெமிக்கு எதிரா பேசுறாங்க Nandhini அப்படின்னு உடனே, ஆமாம்மா நீ சொல்றதாம்மா கரெக்ட் அப்படின்னு போய் ஒட்டிக்கினாங்க. அது ஒட்டிக்கிட்டு அவங்க பதிவு பண்றாங்க எல்லா இடத்துலயும். அதாவது விஷ பாட்டில் தெரியும், பாய்சன் தெரியும், அது என்ன விஷ குடோனே இருக்கேங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது பார்வதி பார்க்கும்போது. பட் அது வந்து ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஆஹ் இவரு திவாகரோடையும் அவங்களையும் சுத்திட்டு இருக்காங்க. திவாகரே குறை சொல்றாங்க. இவரு கலையரசன் பேசும்போது என்ன இருந்தாலும் எப்ப பார்த்தாலும் புலம்பிட்டே சொன்ன பேச்சு கேட்க மாட்டேன், போடான்னு சொல்றேன் போக மாட்டேங்கிறான், அவன் கூட ஒட்டிட்டு இருக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு. அது உண்மைதானே, நீங்க தானே பழகி இருக்கீங்க அதை அப்படி இல்லையா, நீங்க தானே அப்படி பழகி வச்சிருக்கீங்க, அதனாலதான் அவர் அப்படி இருக்காரு. சோ இந்த இடத்துல இருந்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு சுமாரான வாரமாகத்தான் இருந்தது. நம்ம இன்னும் நிறைய எதிர்பார்க்கிறோம். நிறைய என்ன எதிர்பார்க்குறீங்க, சண்டை தான் இருந்துட்டு இருக்கே, இருந்துட்டே இருக்கேன். மற்ற விஷயங்களும் சொல்றேன். இப்ப நம்ம அவர் பேர் என்ன, Tushaar வெர்சஸ் அரோரா. Tushaar வந்து ஆனா அக்கா அக்கான்னு கூப்பிட்டாரு, ஆனா ரொம்ப நெருங்கி பழகுறாங்க. ஏய் இது என்னடா கதை இது, நம்ம சௌமியா கூட சொன்னாங்க இல்லையா, அக்கா அக்கான்னு கூப்பிடுறவங்க டக்குன்னு சொல்லிடுவான் அப்படிங்கிறாங்க. இப்ப அந்த பேர், அத வயசு அதிகம், இது குறைவு, இதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லைங்க, யாருமே கண்டுக்கிறது இல்லை. லவ் ட்ராக் வந்து எப்படி வேணா போகுங்கிறதுக்கு உதாரணம். ஆமா, அந்த இவங்க இருக்காங்க சீசன் ஃபைவ்ல வந்தாங்களா, அவங்க பேர் என்ன, பாவனி, பாவனி வெர்சஸ் அந்த டான்சர், அவங்களும் அப்படிதான். அவங்க அஞ்சு வயசு வித்தியாசம், நாலரை வயசு அஞ்சு வயசு வித்தியாசம். அது மாதிரி ஏஜ் எல்லாம் பார்க்க மாட்டாங்க சார் அப்படின்னு சதீஷ் சொன்னாரு. அதனால இவங்க என்ன வேணா பண்றது ரெடியா இருக்காங்க. பட் இது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற இடத்துல பிக் பாஸ் இல்லை. ஏன்னா பிக் பாஸுக்கு கண்டென்ட் தேவை, அது எப்படி வந்தாலும் பரவாயில்ல. மோசமா போகும்போது அவங்க தடு தடுப்பாங்க, அவ்வளவுதான். இப்ப Nandhini வந்து மோசமா பேசுனாங்க, சரிம்மா போயிட்டு வாமா அனுப்பிச்சு விட்டாங்க இல்லையா. இந்த மாதிரிதான் சில விஷயங்கள் இருக்குமே தவிர எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டென்ட்டாவே பார்க்க கூடாது. பட் ஒரு கண்ட்ரோலும் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஹிந்தி பிக் பாஸ் மாதிரி தமிழ் பிக் பாஸ் ஆக்கிறாதீங்கடா அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த விஷயங்கள் எல்லாம் பிக் நம்ம விஜய் சேதுபதி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு அப்படிங்கிறது நம்ம இன்று மாலை தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் விரிவாக பேசலாம். ப்ரொமோல நான் வரேன் கண்டிப்பா. சாரி, ப்ரொமோல நான் வரலங்க, ப்ரொமோ வந்ததுக்கப்புறம் ரிவ்யூக்கு வரேன்னு சொன்னேன். Thank you Alan, bye to. மீண்டும் சந்திப்போம். Thank you. End recording.